அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் ஞானசரியையின் 9வது பாடலை பார்த்தோம். இன்றைய பதிவில் நாம் ஞானசரியையின் 10வது பாடலை பார்க்க இருக்கிறோம். முதலில் பாடலை படிக்கிறேன், பின்பு விளக்கத்திற்கு செல்வோம். ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்ஜோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசற நீத்து எனை ஆட்கொண்டு எண்ணியவாறு அளித்தான் எல்லாம் செய் வல்ல சித்தன் என் உயிரில் கலந்தான். தேசுடைய பொதுவில் அருள் சித்திநடம் புரிய திருவுளம் கொண்டு எழுந்தருளும் திருநாள் இங்கு இதுவே. மோச உரை என நினைந்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே. இது பாடல். இப்போ இதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்ஜோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன். இந்த முதல் ரெண்டு வரி. அப்போ ஆசை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆசைனா வள்ளல் பெருமான் என்ன மாதிரி ஆசை வச்சுருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம அவர் திருவருட்பாலேயே ஆராதனை பாடல்கள்னு இருக்குது. அதில் பேரன்பு கண்ணி அப்படின்றதுல அவர் என்ன மாதிரி ஆசை வச்சுருந்தார் கடவுள் மேலே அப்படின்றத நம்ம அதை பார்த்தோம்னா நம்மளும் அது மாதிரி ஒரு ஆசை வச்சுருக்கணும். அதுதான் உண்மையான இச்சைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த ஆசை நம்மளுக்கும் இருக்கணும். அது என்னன்றதை இப்போ பார்ப்போம். பாருங்க, என்ன சொல்கிறாருன்னா, கற்றது என்றும் சாகாத கல்வி என்று கண்டுகொண்டு உன் அற்புத சிற்றம்பலத்தே அன்பு வைத்தேன் ஐயாவே. அதாவது கற்றது என்றும் சாகாத கல்வி என்று கண்டுகொண்டு அற்புத சிற்றம்பலத்தில் அன்பு வைத்தேன் ஐயாவே. ஈடனைகள் நீக்கி நமக்கு இன்பம் அளிக்கும் என்று மன்றில் ஆடும் திருவடிக்கே ஆசை வைத்தேன் ஐயாவே. அந்த மன்றில் ஆடக்கூடிய திருவடிக்கே ஆசை வைத்தேன் ஐயாவேன்னு சொல்கிறாரு. பூசை செய்து பெற்ற ஒன்றன் பொன் அடிமேலன்றி அயல் ஆசை ஒன்றும் இல்லை எனக்கு என் அன்புடைய ஐயாவே.
இச்சை நின்மேலன்றி எனக்கு எல்லளவும் வேறு ஒன்றில் இச்சை இல்லை நின் ஆணை என் அருமை ஐயாவே. பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா? அவருடைய ஆசை வந்து இச்சை வந்து கடவுளை அடையணுன்றதை தவிர வேறு எந்த ஒரு இச்சையும் இல்லை, இது உன்னுடைய உன்மேல் ஆணை அப்படின்றாரு. அதே மாதிரி பூஜை செய்து பெற்ற ஒன்றன் பொன் அடி மேல் அன்றி அயல் ஆசை ஒன்றும் இல்லை எனக்கு அன்புடைய ஐயாவே. பாருங்கள், அவர் அந்த பூஜை செய்து பல கால் தவம் இருந்து இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பெற்றிருக்காரு. இது வந்து இதை தவிர அவருக்கு வேறு எந்த ஒரு விதமான எதையும் அடையணுன்ற ஒரு பேர் பெறணும்னோ புகழ் பெறணும்னோ இல்லாட்டினா மற்றவங்க வந்து நம்மளை உயர்த்தி பேசணும்னோ அந்த மாதிரி எந்த விதமான பொருள் சேர்க்கணும்னோ எந்த விதமான ஆசைகளும் அவருக்கு இல்லை. ஒரே ஒரு ஆசை என்னது, உன்னைய தவிர உன்னிட்டே அன்பு செய்துகிட்டே இருக்கணும், உன்னையே எப்போதும் உனது பேச்சையே பேசிகிட்டு இருக்கணும், இதுதான் வந்து எனக்கு வந்து ஆசை, இதை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்றதான் வள்ளல் பெருமானுடைய ஆசையாக இருந்திருக்கிறது. அது அப்படி இருந்ததுனால தான் அவர் அந்த அருட்பெரும் ஜோதியாகவே ஆயிட்டார். ஜோதியில் கலந்து அருட்பெரும் ஜோதியாகவே ஆயிட்டார். நம்மளும் மரணமில்லா பெருவாழ்வை பெறணும் அப்படின்னு இருந்ததுன்னா இவர் வச்சிருக்க மாதிரி ஆசை நம்ம வச்சுருக்கணும். அதனால தான் என்ன சொல்கிறாரு, ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்ஜோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன். அப்போ அருட்பெரும் ஜோதி மேலே வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், இவர் வச்சுருக்க மாதிரி ஆசை, அதை தவிர வேறு எந்த ஒரு இதுக்கும் நம்ம போகாமல் தீவிரமான அதிதீவிர முயற்சியில் நம்ம இருந்து பழகணும் அப்படின்னோம்னா கண்டிப்பாக மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம். அவர் வந்து என்ன சொல்கிறார், அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன். அதாவது அம்மையும் அப்பனுமான அருளாளன் அப்படின்னு சொல்லி கடவுளை சொல்கிறார். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே வரலாறுல பார்த்தோம், அவருடைய வாழ்க்கை வரலாறுல அவருக்கு ராமையா பிள்ளை அப்படின்றது அப்பா, அம்மாவும் இருக்காங்க. அப்பா அம்மா, அதாவது இந்த பூமியில் வந்து அப்பா அம்மாவை பிறந்து தான் வந்து நம்மளை மாதிரியே மனித தேகம் எடுத்து தான் அவர் இந்த நிலையை அடைஞ்சிருக்காருன்றதை நம்ம வரலாறுல பார்த்தோம். ஆனால் இங்கே வந்து என்ன சொல்கிறாரு, அம்மையும் அப்பாவும் வந்து யார் சொல்கிறாரு, அருட்பெரும் ஜோதி அப்படின்றாரு. நம்மளுக்கும் அதே தான், நம்மளுக்கும் அம்மா அப்பா வந்து அருட்பெரும் ஜோதி தான். இப்போ நம்ம இங்கே இந்த உலகில் வந்து நம்மளுக்கு வந்து அம்மா அப்பா இருக்காங்க. அவங்க வந்து என்னென்னா பயாலஜிக்கல் ஃபாதர் அண்டு மதர், அதாவது பயாலஜிக்கல் பேரண்ட்ஸ். அது வந்து இந்த நம்ம மனித உடம்பு எடுக்கிறதுக்காக கடவுளால் உண்டாக்கப்பட்ட ஒரு கருவி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவங்க வந்து இந்த அதனால தான் வள்ளல் பெருமான் அதுக்கு என்ன வேர்டு யூஸ் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அருட்பாலே இருக்குது. அதே நான் படிக்கிறேன், படிக்கும்போது உங்களுக்கு தெரியும் அவர் என்ன வேர்டு யூஸ் பண்ணி அதை சொல்கிறாருன்னு பாருங்கள். எல்லாம் வல்ல இயற்கை உண்மை கடவுளே, உபச்சாரத்தால் பெற்ற தந்தையன்பான் ஒருவனது சுக்கிலத் துளியின் கண் என்னையோர் பகுதி பேரணு உருவிற் பெருகி வெளிப்பட விருத்திய காலத்திலும் எனக்குள் உள் ஒளியாக இருந்து அப்பகுதி பேரணுவை சிருஷ்டித்து அருளினீர் அப்படின்னு சொல்லிட்டு, அதே இது வந்து அம்மாவுக்கு வந்து என்ன சொல்லுவார்னா, எல்லாம் உடைய இயற்கை விளக்க கடவுளே, தாய் கருப்பையில் சோனித திரளில் சேர்த்து என்னை ஓர் பூத பேரணு உருவில் பெருகி வெளிப்பட இருத்திய காலத்திலும் எனக்குள் உள் ஒளியாக இருந்து அப்பூத பேரணு உருவை சிருஷ்டித்து அருளினீர். பார்த்தீங்களா, தாயோடைய சுக்கிலம், தந்தையோடைய சுரோனிதம், இது வந்து ரெண்டையும் வந்து அந்த அணுவில் வந்து அதைத்தான் நீங்கள் வந்து உண்டாக்கி நம்மளை வந்து என்னது பிண்டமாக நம்ம வர்றோம். அவர் தான் வந்து ஆக மொத்தம் இந்த தாய் தந்தையர்னு நம்ம இந்த பூமியில் வந்து நம்ம தாய் தந்தையர்ன்றவங்க வந்து உபச்சாரம் அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணுறாரு. ஸோ இவங்க வந்து ஒரு கருவி தான். கடவுளால் அந்த ஒரிஜினல் கரு இதெல்லாம் வந்து அவங்க மூலியமாக தான் நம்மளுக்கு வருது, விந்து சுரோனிதம் மூலியமாக வருது. ஆனால் அந்த விந்து அந்த சுரோனிதம்லாம் எங்கேருந்து வருது? கடவுள்கிட்ட இருந்து வந்தது தான். ஆக மொத்தம் நம்ம வந்து யார்? கடவுளுடைய பிள்ளை தான் நம்ம. வள்ளல் பெருமானே வந்து பல இடங்களில் சொல்லுவார். அந்த மாயையெல்லாம் வந்து ரொம்ப வந்து பிரச்சனைகள் உண்டு பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறாரு? என்னை யாருன்னு நினைக்கிறேன், நான் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய செல்ல பிள்ளை அப்படின்றாரு. என்னைய வந்து நீ சாதாரணமாக எடை போட்டுறாத. ஏன்னா மனத்தை பற்றி சொல்லும் போதும் சொல்லுவார், இந்த மாயை மிகப்பெரிய அந்த ஜகஜாலம் நிறைய பிரச்சனைகள் உண்டு பண்ணும் அந்த மாயை. ஏன்னா இந்த நம்ம இந்த பாதையில் ஏறி போகும்போது மனத்தினாலையும் மாயையினாலையும் மிகவும் வந்து நம்ம வந்து தடைகள் உண்டாகும். இந்த அருளை அடையிறதுக்கு வந்து கடைசியில் இந்த மாயை வந்து நம்மளை வந்து பயங்கரமாக வஞ்சகம் பண்ணி ஏமாற்றி நம்மளை வந்து சிறு சிறு ஒளியையும் பார்த்து, அதான் சொல்லுவார், சிறு சிறு ஒளியையும் பார்த்து பல்லிழுத்து ஏமாந்து போயிடாதீங்க அப்படின்வார். ஏன்னா இதில் நம்ம பயணிச்சுட்டு இருக்கும்போது நம்மளுக்கு பலவிதமான சித்துக்கள் கிடைக்கும். அந்த சின்ன சின்ன இதெல்லாம் பார்த்து அதனால் செஞ்சு பல பேர் வந்து புகழ்ந்து பேசுகிறதெல்லாம் கேட்டு நம்ம அதிலேயே இருந்தோம்னா அங்கேயே தங்கி மரணம் வந்து மரணித்து போயிடுவோம். அதனால் பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. அதனால் அவர் சொல்லுவார், இந்த மாதிரி சிறு சிறு ஒளியெல்லாம் பார்த்து ஏமாந்து வீண் போயிடாதீங்க, இதெல்லாம் மாயையோடைய வேலை. இப்போ அந்த மாதிரி அந்த மாயைக்கு ஒரு வார்னிங் கொடுப்பார். என்னை என்ன யாரு நினச்சிட்டு இருக்க, மற்றவங்க மாதிரி நினைக்காத, நான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய செல்ல பிள்ளை அப்படின்லாம் சொல்லுவார்.
அதே மாதிரி தான் நம்மளும் வந்து என்ன பண்ணணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ நம்மளுடைய அம்மா அப்பா வந்து யார்? அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் அப்படின்றதுல தெளிவாக இருக்கணும். அப்போ ஏசர நீத்து என்னை ஆட்கொண்டு எண்ணியவாறு அளித்தான். அப்போ இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்ன செய்வார்? நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறணும். எல்லாம் செய் வல்ல சித்தன் என் உயிரில் கலந்தான். எல்லாம் செய் வல்ல சித்தன் ஏன்னா கடவுள் வந்து எல்லாம் செய்யக்கூடியவர். அதுதான் எல்லாம் செய் வல்ல சித்தன் என் உயிரில் கலந்தான். அதான் நம்ம போன பாட்டிலேயே பார்த்தோம், கடவுள் வரு தருணம்னு சொல்லி பல இதில் சொல்லிட்டு வர்றாரு. கடவுள் வந்து அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து சொல்கிற அந்த பாட்டு தான் இது. என்னை வந்து ஏன்னா இதுக்கப்புறம் நான் உள்ளே போய் அந்த அறையில் போய் திருக்காப்பிட்டு கொள்ள போகிறேன். அதுக்கப்புறம் என்னை நீங்கள் கதவை திறந்து பார்த்தீங்கன்னாலும் கடவுள் என்னை காட்டி கொடுக்க மாட்டார், ஏன்னா நான் கடவுளோட ஜோதி ஆயிடுவேன் அப்படின்றதான் சொல்கிறார். அதனால தான் இங்கே எல்லாம் செய் வல்ல சித்தன் என் உயிரில் கலந்தான், தேசுடைய பொதுவில் அருள் சித்திநடம் புரிய திருவுளம் கொண்டு எழுந்தருளும் திருநாள் இங்கிதுவே. அந்த நாள் வந்து ரொம்ப நாள்லாம் இல்லை, இது எப்போ நடக்க போகுது அப்படின்னா அதிவிரைவில் இது நடக்க போகுது. எங்கே நடக்க போகுது? சித்தி நடம் புரியும், அதாவது அருள் சித்தி, பொதுவில் அருள் சித்தி நடம். இங்கே பொது அப்படின்றத வந்து நம்ம ஆன்மா தான் எடுத்துக்கணும், சிற்சபை. அங்கே வந்து சித்தி நடம், அதாவது அங்கே தான் வந்து கடவுள் வந்து இந்த அருள் வந்து உள்ளே வந்து போக போகிறார், ஒடுங்க போகிறார். இவர் வந்து அங்கே தான் ஜோதி ஆக போகிறார். ஸோ அதுதான் சொல்கிறார், பொதுவில் அருள் சித்தி நடம் புரிய திருவுள்ளம் கொண்டு எழுந்த அருளும் திருநாள் இங்கிதுவே. மோச உரை என நினைத்து மயங்காதீர் உலகீர். நான் சொல்கிற இந்த விஷயங்களை நீங்கள் வந்து பொய் சொல்கிறான், இல்லைன்னா இது வந்து உண்மை இல்லைன்னு சொல்லி மயங்கிடாதீங்க, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் அப்படின்னு ஒவ்வொரு பாட்டிலையும் இந்த மாதிரி சொல்லிட்டு வராரு. அதே மாதிரி இங்கேயும் வந்து அவர் வந்து அந்த ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறாரு, உலகீர்னு சொல்லி நம்மளை தான் சொல்கிறாரு. முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே, அதாவது எந்த ஒரு காலத்துலேயும் அழியாத அந்த மரணமில்லா பெருவாழ்வை நம்ம பெற்று அந்த பேரின்ப பெருவாழ்வில் வாழலாம் அப்படின்றது தான் அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் ஆசைப்படணும், வள்ளலார் வச்சிருந்தது மாதிரி கடவுள்கிட்ட ஆசை வைக்கணும். கடவுளை தவிர வேறு எது மேலேயும் ஆசை நமக்கு இருக்கக்கூடாது. ஆனால் அந்த உலகியல் வாழ்க்கையில் நம்ம பல இதுக்கும் ஆசைப்பட்டு நம்ம அதனால் போய்கிட்டு இருக்கோம். அதனால் பிரயோஜனம் இல்லை, அதெல்லாம் வந்து நிரந்தரம் இல்லை. ஏற்கனவே நம்ம முதல் முன்னாடி உள்ள பாட்டுகள்லாம் பார்த்தோம். உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் உலகியலும் உற்றவரும் உடைமைகளும் எதுவுமே உன் கூட வராதுன்னு சொல்லி நம்ம ரெண்டாவது பாட்டில் பார்த்துருப்போம். அதே தான் இங்கே ஆசை வந்து கடவுள் மேலே கடவுளை அடையணுன்ற அனுதினமும் நம்ம அந்த எண்ணத்தையே வளர்த்துட்டு அவர் சொன்ன பாதையிலேயே நம்ம பயணிச்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம், சத்தியம். இதோட இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் 11வது பாட்டை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் பொறுமை காத்து எனது இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.